ஓம் சர்வ குருவே சரணம். இப்போ கூடுதலாக சின்ன வயதிலேயே எல்லாருக்கும் மாரடைப்பு வர்றது நாங்கள் கேள்விப்படக்கூடியதாக இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு விழிப்புணர்ச்சி எங்களுக்கு கட்டாயம் தேவை. நாங்கள் மாரடைப்பு வருதுன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி முதல் தெரிஞ்சிருக்கணும். ஏனெண்டா நாங்கள் மாரடைப்பு வந்த டைமில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அதை லேட் பண்ணி அதனால் உயிர் போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஆகையினால முதல் மாரடைப்பு வந்தால் அது எப்படி இருக்குங்கிறத நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். அதை தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான், அந்த விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் அதுக்கான முயற்சியை நாங்கள் உடனே அந்த டைமில் செய்ய முடியும். ஆகையினால முதல் மாரடைப்பு வரும்போது எப்படி இருக்கும் என்று சொல்லி சிலர்கிட்ட நாங்கள் எடுத்த ஒரு விளக்கத்தின் பேரில் இப்போ உங்களுக்கு அதை பற்றி கொடுக்குறோம். கூடுதலாக மாரடைப்புன்னு சொன்ன உடனே, ஹார்ட் அட்டாக்குன்னு சொன்னதும் நாங்கள் எல்லாரும் நினைக்கிறது வந்து அது சரியாக நெஞ்சில் தான் நோவும் என்று சொல்லி, அதாவது நடு நெஞ்சில் நோவும் அல்ல இருதயம் இருக்கிற இடத்துல நோவும் என்று சொல்லித்தான் நாங்கள் எல்லாரும் நினைக்கிறது. ஆனால் அந்த மாரடைப்பு வந்தவர்களும் சரி, மருத்துவமனையில் உள்ள அந்த அவங்க டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் சொல்கிறது வந்து அதிகப்படியான ஆட்களுக்கு வந்து மாரடைப்பு வரும்போது முதல் அவைண்ட நோ வந்து அந்த வலி வந்து அவைக்கு சரியா கழுத்து பாகத்தில் தான் ஏற்படுது. அதாவது கழுத்தில் அந்த காலர் போனுன்னு சொல்லுவோம்ல, அந்த காலர் போனுக்கு கழுத்துக்கு அந்த காலர் போனுக்கும் இடையில உள்ளிருந்து ஏதோ ஒரு காற்று போல ஏதோ ஒன்று உள்ளிருந்து பலூன் போல உள்ளிருந்து தள்ளுவது போல தான் அவைக்கு உணரக்கூடியதாக இருக்குது. அது உள்ளிருந்து தள்ளும்போது அவையால் மூச்செடுக்க இல்லாமல் சரியாக சிரமப்படியணும். முதல் அந்த தொண்டையை அடைச்சி கொண்டு மூச்செடுக்க இல்லாத அளவுக்கு அதில் ப்ரெஷர் அதிகமாகி அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி அந்த ப்ரெஷர் அப்படியே நெஞ்சுக்கு போகுது. கூடுதலான ஆட்களுக்கு கழுத்தில் தான் அது அந்த காலர் போனுக்கும் இந்த கழுத்தோட மேல் பாகத்துக்கும், அதாவது தொண்டை இருக்கலாம், தொண்டைக்கும் இடைப்பகுதியில தான் முதல் முதல் அந்த ப்ரெஷர் வருகிறது. ப்ரெஷர் வந்து அந்த கழுத்து உள்பாகத்தால் அது வீக்கம் அடைகிற மாதிரி நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கு. அப்போ முதல் கழுத்து தொண்டை அடைச்சி கழுத்து வீக்கமாக ஆகிறது போல நாங்கள் உணர்ந்து, அதன் பிறகு அந்த அதே உணர்வு பரவுது, கீழ் நோக்கி பரவி நேராக நெஞ்சுக்கு வருகிறது. வந்து அது வரும்போது அந்த யாருக்கு அது வருகுதோ அவருடைய கூடுதலாக இடது கை, அவங்க இடது கை வந்து உலைய துவங்கும். அதாவது சரியான நோவு வந்து இடது கையில வரும், இடது கை சரியா நோவும். அதோட அவருடைய இடது கை விரல் நுனிகள் வந்து இரத்த ஓட்டம் இல்லாத ஒரு விரைப்புத்தன்மையை உணரக்கூடியதாக இருக்க வைக்க, அதாவது நம்னஸ் என்று சொல்லணும், டிங்லிங் நம்னஸ் என்று சொல்லிடணும். அந்த கையோட விரல் பாகங்கள் வந்து ஒரு விரைப்புத்தன்மையோட இருக்கக்கூடியதாக இருக்கும். முதல் தொண்டை பாகம் வந்து அமர்த்தி, பிறகு அது அப்படியே கீழ் நோக்கி பரவி இடது கை பக்கம் அந்த நோவு பரவுது, பரவி விரல் வந்து விரைப்புத்தன்மை அடையுது. இது நடக்கும்போது அவருடைய அந்த கீழ் நோக்கி வந்த அந்த அடைப்பு, தொண்டை அடைக்கிற மாதிரி வந்தது வந்து கீழ் நோக்கி நெஞ்சுக்கு வந்து வருகுது. இந்த நேரத்தில் அவருடைய உடல் வந்து வேர்க்க துவங்குது. அதாவது டப்புன்னு வேர்க்கும். இதுக்குள்ளேயே உடல் வேர்க்கும். உடல் வேர்க்கும் போது அந்த வேர்த்து ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்குள்ளேயே டப்புன்னு அவை ஃபீல் பண்றது வந்து குளிரா ஃபீல் பண்றது. இந்த மாதிரியான சிம்டம் தொடர்ந்து, அதாவது ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளேயே முதல் தொண்டை அடைக்கும், பிறகு அந்த நோவு வந்து கீழ் நோக்கி வரும். கீழ் நோக்கி வரும் என்று சொன்னா மேலிருந்து அப்படியே கீழே இறங்கிடும் இல்லை, மேலிருந்து கீழே கீழே வரைக்கும் பரவி கொண்டு வரும். அப்படியே மேலேயும் இருக்கும், அதே நேரம் கீழ் நோக்கியும் பரவும். அந்த நோவு பரவி கொண்டு வரும். அதே நேரத்தில் இது பரவுற போது இது நோவு அடைப்புன்னு சொன்னா அது எப்படி என்றால், உள்ள இருந்து ஒரு பலூன் மாதிரி ஊதுவது போல, உள்ள இருந்து ஏதோ ஒன்று வீக்கம் அடைஞ்சு கொண்டு வருவது போலத்தான் அதை ஃபீல் பண்ணினோம். அப்போ உள்ள இருந்து வீக்கம் அடைஞ்சு அவரால் மூச்சு விட இல்லாம, அதே நேரத்தில் அந்த கை உழைவு ஏற்பட்டு கையில விரல் பாகங்கள், இடது பாகம் விரல் பாகங்கள் அந்த டிங்லிங் நம்னஸ் என்று சொல்ற விரைப்புத்தன்மை ஏற்படுது. இதே நேரத்தில் இது ஏற்பட்ட உடனே அவருக்கு உடனே வேர்க்குது. சரியா வேர்த்து ஸ்வெட் பண்ணி, அது உடனே ஸ்வெட் பண்ண உடனேயே டப்புண்டு ஐஸ் மாதிரி ஃபீல் பண்ணுவார். அதாவது குளிர் மாதிரி, உடல் வந்து குளிர்ந்து போற மாதிரி. இந்த நிலைகள் ஏற்படும் போது இவை கொஞ்சமும் தாமதிக்காம உடனே அவசர சிகிச்சைக்கு தொடர்பு கொள்ள வேணும், மருத்துவமனையோட தொடர்பு கொள்ள வேணும். இந்த மாதிரி சிம்டம் வரும்போது இது மாரடைப்புக்கு உள்ள முக்கியமான சிம்டம். ஆனால் வெகு சிலருக்கு மட்டும்தான் அந்த கழுத்திலிருந்து தொடங்காம அந்த நெஞ்சில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே அந்த குழி மாதிரி இருக்கும். நெஞ்சு எலும்புகளுக்கு கீழே குழி மாதிரி ஒரு பள்ளம் போல இருக்கும். அந்த பள்ளத்துக்குள்ளால ஒரு நோவு ஒன்று வரும். பள்ளத்துக்குள்ளால வரணும், மற்றது இருதயத்துக்கு பக்கத்தில் வரணும். இது ரெண்டும் வந்து மிக குறைவானதாக கணக்கிடப்பட்டிருக்கு, அறியப்பட்டிருக்கு மருத்துவர்களால். கூடுதலான இந்த நோய் வந்து கழுத்துலேருந்து தான் துவங்குது, வெகு சிலருக்கு மட்டும்தான் கீழே வருது. ஆகையினால இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரியான தெளிவு இருக்கும். இதை நீங்கள் கட்டாயம் ஞாபகத்தில் வச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் உதவி செய்யலாம், நீங்களும் உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். உடனே இதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால மாரடைப்பு வரும்போது என்னென்ன சிம்டம் என்று சொல்லி நாங்கள் எடுத்த அந்த விளக்கத்தின்படி இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கூடுதலாக இப்போ எல்லா சின்ன பிள்ளைகளுக்கு கூட, 32, 35 வயது பிள்ளைகளுக்கு கூட இந்த பிரச்சனைகள் வாரதுனால இது கட்டாயம் தெரிஞ்சு வச்சிருக்க வேணும். இதை மற்றவர்களுக்கும் உதவி செய்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை நீங்கள் சொல்லலாம். ஓம்.